Chennai metro ரயிலின் இரண்டாம் கட்ட பணி நடைபெற்று வரும் நிலையில் காவேரி என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் சுரங்கம் தோண்டும் பணியை முடித்து அடையாறு நிலையத்தை வந்தடைந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுகந்தகுமார் வழங்க கேட்கலாம். சுகந்தகுமார், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் மூன்றில் காவிரி என பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் பணியை முடித்து அடையாறு நிலையத்தை வந்தடைந்ததாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அதாவது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சென்னை நகரம் முழுவதும் நூற்றி பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு மூன்று வழித்தடங்களுடன் இரண்டாம் கட்ட திட்டத்தை முழுவீச்சில் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வழித்தடம் மூணில் கிரீன்வேஸ் நிலையத்தில் இருந்து அடையாறு சந்திப்பு நிலையம் வரையிலான சுரங்கப்பாதை பணிகள் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு சுரங்கப்பாதை நீளமும் ஆயிரத்தி இருபத்தி எட்டு மீட்டர் நீளமாகும். குறிப்பாக சுரங்கப்பாதைகள் அடையாறு ஆற்றின் கீழ் முன்னூறு மீட்டர் நீளத்திற்கு பத்திலிருந்து பதிமூன்று மீட்டர் தரைமட்டத்திற்கு கீழ் செல்கின்றன எனவும், காவேரி மற்றும் அடையாறு என்ற இரண்டு பூமி அழுத்த சமநிலை சுரங்கம் தோண்டும் இயந்திரங்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காவேரி சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக சுரங்கப்பாதை பணியை முடித்துவிட்டு அடையாறு நிலையத்தை வந்தடைந்ததாக தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த சுரங்கம் தோண்டும் இயந்திரம் சுரங்கத்தின் அடிப்பகுதி பாறை மற்றும் மேற்பகுதி மணல் போன்ற கலப்பு புவியியல் நிலைமைகளை வந்தடைந்துள்ளது என்றும், மேலும் அடையாறு ஆற்றின் சில பகுதிகளில் கீழ் கடினமான பாறைகளின் வழியாகவும் சுரங்கப்பாதை அமைக்கிறது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சுரங்கம் தோண்டும் இயந்திரத்தின் முகப்பில் உள்ள வெட்டும் கருவிகள் அறுபத்தி ஐந்து முறை சீரமைக்கப்பட்டு சுரங்கம் தோண்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன எனவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பணிகளுக்கு மட்டும் நூத்தி எழுபத்தி எட்டு நாட்கள் தேவைப்பட்டது என்றும், காவேரி சுரங்கம் தோண்டும் இயந்திரம் சில பெட்ரோல் பங்குகள், எம்ஜிஆர் ஜானகி கல்லூரி, ஆந்திர சபா மருத்துவமனை, துர்காபாய் தேஷ்முக் சாலை மற்றும் அடையாறு பாலம் கீழையும் கடந்து சென்றது எனவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சுரங்கம் தோண்டும் இயந்திரம் தற்போது அடையாறு நிலத்தில் இருந்து இருநூத்தி எழுபத்தி ஏழு மீட்டர் தொலைவில் உள்ளது என்றும் மற்றும் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அடையாறு நிலத்தை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்நிகழ்வை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் அர்ஜுனன், பொது மேலாளர் திரு ஆண்டோ ஜோஸ் மேனஜரி, சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மற்றும் பொது ஆலோசகர், நிறுவனத்தின் உயர் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் தளத்தில் இருந்து பார்வையிட்டனர் என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணவேணி.